Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். இது மொத்தம் 5 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் குறிப்பெழுத்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் திரையில் பார்க்கக்கூடிய அந்த டா அப்படிங்கிற எழுத்து தான் முதல் குறிப்பெழுத்து. மேலும் இருக்கக்கூடிய எழுத்துக்களை பூர்த்தி செஞ்சு நீங்கள் விடைகளை எங்கே அனுப்பலாம்னு பார்த்தீங்கன்னா, கமெண்ட் பாக்ஸ் எழுதி அனுப்பலாம் நண்பர்களே. மேலும் குறிப்புகளை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு. மேலும் குறிப்புகளை நான் சொல்கிறேன். ரொம்ப ஆடம்பரம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதற்கான ஒரு தமிழ் சொல் அப்படின்னு சொல்லலாம். பகட்டு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, பந்தா பண்ணுறாங்க, பந்தா பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான ஆடம்பரம், பகட்டு, பந்தா இந்த மாதிரியான சொற்களுக்கான ஒரு தமிழ் சொல் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப எளிமையான ஒரு சொல் தான், 5 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல் தான் அது. கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டுபிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் உங்களது விடைகளை எழுதி அனுப்புங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.